காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்க கோரி கர்நாடக அரசு தாக்கல் செய்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் கடந்த பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தது. இதனிடையே மேகதாது அணை கட்டுவதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்ததாக தகவல்கள் வெளியாகியது. அது தவறான தகவல் என்று திமுக தரப்பிலிருந்து வெளியானாலும் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. இதற்கிடையில் தமிழகத்தில் தேர்தல் ஆணையத்தின் எஸ் ஐ ஆர் பணிக்காக தொடர்ந்து எதிர்ப்பு திமுக தெரிவிக்கிறதோ அதுபோல்தான் தவெக தலைவர் விஜயும் எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் செய்தார். இந்நிலையில் இது தொடர்பாக நமது சேனல் சார்பாக அரசியலில் முதிர்ந்த தலைவராக உள்ள பழ கருப்பையாவிடம் இது குறித்து கேட்கையில், விஜய் சம்பந்தமே இல்லாத எஸ் ஐ ஆருக்கு எதிராக போராட்டம் செய்கிறார், இதில் என்ன தவறு இருக்கு என்று கேள்வியை எழுப்பிய அவர், காவிரியில் அணை கட்டுவதாக சொல்லப்படும் அறிவிப்புக்கு எதிராக இதுவரை ஒரு அறிவிப்போ எதிர்ப்போ இல்லை. காரணம் அரசியலில் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி என்பதாலா என தெளிவுபடுத்தி பேசினார். தற்பொழுது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
நீ எதற்காக போராட வேண்டும்? மேகதாதுவில அணை கட்டுகிறேன் என்கிறான். திட்ட அறிக்கை தயாரிக்க சொல்லி ஆணையம் சொல்லிவிட்டது. அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது படவில்லை என்பது வேறு, SupremeCourt அதை அனுமதிக்குமா என்பது வேறு. நமக்கும் கர்நாடகத்துக்கும் உள்ள தாவா சுப்ரீம் கோர்ட்டால் தீர்க்கப்பட்டு விட்டது. என்னென்ன மாசம் எவ்வளவு தண்ணீர் கொடுக்க வேண்டும், மொத்தம் எவ்வளவு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு கெசட்டிலும் வந்துவிட்டது. இனிமேல் அதை மாற்றவே முடியாது. கெசட்டில் வந்த ஒன்றை மாற்றவே முடியாது. ஆகவே இவன் கட்டுகிறேன் என்பதெல்லாம் சும்மா மிரட்டல், கட்ட முடியாது என்றுதான் நான் நினைக்கிறேன். சரி, திட்டம் தயாரிக்க சொல்லி சொன்ன போதே நமக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. துரைமுருகன் காங்கிரஸ்ல ஏண்டா கூட்டணியாக இருக்கிறோம், நீ இப்படி செய்கிறாயே, அப்புறம் நாம் கூட்டு சேர்ந்து என்ன செய்வது, தமிழ்நாட்டை பாலைவனமாக்க ஏன் முயலுகிறீர்கள் என்று கேட்கவில்லை. SupremeCourt தான் போய் கேட்பார். இங்கே பேசுறா, அதை விட இது பவர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீயும் நானும் கூட்டணியாக இருக்க வேண்டும், ஆனால் நீ தமிழ்நாட்டை பாலைவனமாக்குவாய், எல்லா தண்ணீரையும் அங்கேயே பகிர்ந்து வைத்துக் கொள்வாய், எங்களுக்கு விட மாட்டாய். அப்புறம் எதுக்கு உனக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான போக்குடைய உன்னோடு எதற்கு எனக்கு கூட்டு என்று நீ கேட்டால் அவன் பயப்படுவான். விஜய்க்கு யோசனை இல்லை. ஆகவே வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தை மேகதாதுவுக்கு எதிராக நடத்த வேண்டும். வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் ஒரு பிழைவும் இல்லை, ஒரு பித்தலாட்டமும் இல்லை, ஒழுங்குபடுத்தப்படுகிறது அது. அதே சமயத்தில் மேகதாதுவை அந்த திட்டத்தை கைவிடுவது என்று சொன்னால்தான் காங்கிரஸோடு நாங்கள் சேர முடியும் சொல்லி பார்ப்போம். நீ தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக போராடுகின்றவனா இல்லையா என்று நாம் இதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். உனக்கும் சரி, நான் திமுகவுக்கும் சரி சொல்லுகிறேன். அதற்கு பிறகு பேச மாட்டான் அவன். அவனுக்கும் எப்படி அரசியல் நடத்துவான்? அதெல்லாம் இல்லாமல் ஆகிற பேச்சை விட்டு விட்டு ஆகாத ஆர்ப்பாட்டம் எதற்கு? ஆகாத ஒழுங்காக நடக்கின்ற வாக்காளர் பட்டியலை எதற்கு கெடுப்பதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாய்? உனக்கு சொந்த யோசனை இல்லை. உனக்கு யோசனை சொல்லுகின்றவன் படுமுட்டாளாக இருக்கிறான். அப்புறம் எப்படி உன்னுடைய கட்சி தேரும்? ஆதவ் அர்ஜுனும் லாட்டரி சீட்டுக்காரன், அவன் பல ஆயிரம் கோடி ரூபாய் அடித்து வைத்திருக்கிறவன். தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டை கொண்டு வருவதற்காக விஜயை ஒரு கருவியாக அவர்கள் பயன்படுத்த பார்க்கிறார்கள். ஆகவே இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரி மோசமான ஆளுடைய முகம் தெரிவதே இந்த கட்சிக்கு பெரிய இழப்பு. இன்னொன்று, இந்த புஸ்ஸி ஆனந்தத்துக்கு தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது. என்ன அவர் பொதுச் செயலாளர். அப்புறம் இவருக்கு எந்த அரசியலும் தெரியாது, செய்தித்தாளே படிப்பதில்லை நம்முடைய விஜய். ஆகவே ஒரு முட்டாளை யோசனைக்கு வைத்திருக்கிறார்கள். அந்த முட்டாள் இவர் விரும்புவதற்கேற்ப யோசனை சொல்லுகிறான், வேறொன்றும் இல்லை. ஒரு முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்கு என்ன யோசனை சொல்ல வேண்டுமோ அதற்கு சொல்லுகிறான். இல்லாவிட்டால் அவன் தேர்தல் முடிந்த பிறகு பணத்தை வாங்கி கொண்டு அவன் போய்விடுவான். இந்த நிலையில் தான் எதிர்கட்சி இருக்கிறது, இந்த நிலையில் தான் ஆளுங்கட்சி இருக்கிறது.